பாரத் மாதா கி.
பாரத பிரதமர் மூன்றாவது முறையாக உலகம் போற்றும் ஒப்பற்ற தலைவராக அவர் மீண்டும் பாரத பிரதமராக இன்றைக்கு பதவியேற்கிறார். அதற்காக புதுக்கோட்டை நகரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களும் இனிப்பு வழங்கி வெடிவெடித்து மிக உற்சாகமான வரவேற்பை கொடுத்திருக்கிறார்கள். இதை மாவட்ட பொருளாளர் அண்ணன் முருகானந்தம் அவர்களும், மாவட்ட பொதுச்செயலாளர் குருஸ்ரீராம் அவர்களும், மாவட்ட செயலர் சுந்தரவடிவேல் அவர்களும் மற்றும் இருக்கக்கூடிய நகர் தலைவர் அன்பிற்குரிய சத்தியவேல் அவர்களும், நகர தலைவர் லட்சுமணன் அவர்களும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து மிக பிரம்மாண்டமான நம்முடைய தலைவருக்கு வரவேற்பு கொடுக்கும் அளவில் அந்த அளவிற்கு நம்ம உற்சாக வரவேற்பை கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு நம்முடைய மாவட்டத்தின் சார்பாக மிகவும் மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.